தவெக தொடர்ந்த பல்வேறு வழக்குகள் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலும் சரி, மதுரை உயர்நீதிமன்றத்திலும் சரி விசாரணைக்கு வந்தது. பல்வேறு வழக்குகள்ல மிக குறிப்பாக காலையில் நடந்த போது சிபிஐ வழக்கெல்லாம் வந்து கொடுக்க முடியாது, அந்த மனுவை நாங்க தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் அந்த மனுவை தள்ளுபடி பண்ணதை பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அவர்களும் சரி, நிர்மல்குமார் அவர்களும் சரி கேட்ட அந்த முன்ஜாமீன் வழக்கு, அதுலதான் காரசாரமான விவாதங்கள் நடந்திருக்கிறது. விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பே கிடையாது, ஒட்டுமொத்த நபர்களும் சம்பவம் நடந்த உடனே தப்பித்து ஓடி இருக்கிறாங்க, இது என்ன மாதிரியான கட்சி அப்படின்ற வார்த்தைகள் எல்லாம் நீதிபதி கேட்டிருக்கிறாங்க. குறிப்பாக விஜயுடைய கேரவன் அதை வந்து பறிமுதல் பண்ணியிருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. நீதிமன்றத்தில் நடந்ததை எப்படி பார்க்க?
முதல்ல நீதிமன்றத்துக்கு ஒரு பத்திரிகைக்காரராகவும் ஒரு வழக்கறிஞராகவும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றியை வந்து நான் தெரிவித்துக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து ஆயுத பூஜை, விஜயதசமின்னு சொல்லிட்டு விடுமுறை, கோர்ட் வந்து ஸ்பெஷல் பெஞ்சு தான் இப்போ கேட்குது, வெக்கேஷன் பெஞ்சு தான் கேட்குது. அதாவது ஓய்வு நாளில் ஓய்வு எடுக்காம நீதிமன்றங்கள் வந்து வேலை செய்யுது. அப்போ வந்து வாதி பிரதிவாதிகளாக இருக்கக்கூடிய தாவேக்கவனர், அரசு தங்க தரப்பு வழக்கறிஞர்கள், அதுக்கப்புறம் இந்த இந்த சம்பவம் ச- சம்பந்தப்பட்டவர்கள்லாம் விசாரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து பதியப்பட்டிருக்கிறது. அதாவது என்னன்னா, அரசியல் கட்சிகளுக்கு வந்து நீங்க அனுமதி கொடுக்க கூடாது அப்படி வழக்குகள். அதுக்கப்புறம் அரசியல் கட்சிகள் வந்து பிரச்சாரம் பண்ணா அதுல பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும், அதற்கு ஒரு சில நடைமுறைகள் வரணும்னு அப்படி ஒரு வழக்கு. அப்புறம் இறந்து போன இந்த நாற்பத்தி ஒரு உயிர்களுக்கு யாருதான் காரணம் அப்படி ஒரு வழக்கு. அதுக்கப்புறம் காவல்துறைக்கு இதுல வந்து இதுவுமே கடமையே கிடையாதா, அரசு வந்து கை கழுவிட்டு போயிடலாமா, ஒரு அரசியல் கட்சியோட நிகழ்வு இது, அப்படி ஒரு கேள்வி. அப்புறம் தாவேக்காக்கு இதுல வந்து விஜய் அவர்களுக்கும் தாவேக்காக்கு இதுல வந்து தார்மீக அடிப்படை இருக்கா இல்லையா, அவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல, இப்படி வழக்குகள். அப்புறம் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்டு தவெக கட்சி நிர்வாகிகளா இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், சிடி நிர்மல்குமார் அவர்களுக்கெல்லாம் வந்து முன்ஜாமீன் கேட்டு வழக்கு. இந்த மாதிரி இது வந்து நிறைய வழக்குகள் பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்கள் தொடுத்த வழக்கம் இருக்குது. அதாவது அவர்கள் வந்து எந்த கட்சி பின்புலமும் இல்லாம எந்த ஒரு சார்பமும் இல்லாத மக்கள் நலன் எங்களுக்கு வந்து இதுல பாதிக்கப்படுற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி அவர்கள் ஒரு சில வழக்குக்கு கொண்டு வந்தாங்க. ஒரு சில வழக்கறிஞர்கள் இல்ல சம்பந்தப்பட்ட பார்ட்டிங்க வந்து என்னன்னா, எங்களுக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும், இதுல எங்களுக்கு மாநில காவல்துறை மீது நம்பிக்கை கிடையாது அப்படின்னு வழக்கு. எதுக்கு நம்ம இதையெல்லாம் டீட்டெயிலா சொல்றோம்னா, ஆஹ் வழக்கறிஞர்களும் வழக்காடு மன்றங்களும் இப்ப இதை வந்து கூர்ந்து கவனித்திருக்கு. இதை வந்து ஏதோ ஒரு அரசியல் போராட்டம், இது வந்து ஏதோ அரசியல் ஒரு கட்சியினுடைய ஒரு பிரச்சனையா பார்க்காம நீதிமன்றம் வந்து இது பொதுமக்கள் பிரச்சனையா பார்க்குது. அதனாலதான் வந்து இதை வந்து ஒரு அவசர கால வழக்கா எடுத்து நீதிமன்றங்கள் இதை விரைவாக விசாரிக்குது. அப்படி விசாரிக்கும் போது நீதியரசர்கள் ஒரு சில கேள்விகள் கேட்கிறாங்க. அப்ப அந்த கேள்வி வந்து சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க. அது அரசியல் ரீதியா பேசும்போது இது என்ன கோர்ட்டா இல்ல இது அரசியல் நடத்துற இடமா அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து நீதிமன்றங்கள் வைக்குது. அதுக்கப்புறம் அரசியல் பண்றதுக்கு இது இடம் இல்லை, எங்களுக்கு முக்கியம் வந்து பொதுமக்களோட உயிர். ஒரு நாட்டுல சட்டத்தின் அடிப்படையில எந்த ஒரு விஷயமே நடக்கணும், சட்டப்படி இது நடந்திருக்கா இல்லையா, காவல்துறை அங்க வந்து வேலை பார்த்தாங்களா இல்லையா, யார் யாரெல்லாம் வேலை பார்த்தாங்க, அவங்க என்ன வேலை பார்த்தாங்க, நீங்க என்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு சட்ட ரீதியாகவும் சரி தார்மீக ரீதியாகவும் சரி, லா ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் சொல்லுவாங்க, பிரின்சிபல்ஸ் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ், அது பிரகாரமும் ஒரு சில கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது சம்பந்தப்பட்டவர் ஒரு எஸ்பியா இருக்கலாம், இல்ல ஒரு இன்ஸ்பெக்டரா இருக்கலாம், இல்ல தவெக நிர்வாகியா இருக்கலாம், இல்ல அந்த அந்த கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணவரா இருப்பாரு. யாரா இருந்தாலும் சரி, நீங்க என்ன பண்ணீங்க, உங்களுக்கு இதுல என்ன பொறுப்பு, உங்களுக்கு இதுல வந்து பொறுப்பு துறப்பு இருக்கா எதுனா, ஏன் நீங்க இதை செய்யல, நீங்க இதை செஞ்சிருந்தா உயிர் காக்கப்பட்டிருக்கலாம்னு இந்த மாதிரி அடிப்படை கேள்விகளை தான் கேட்டாங்க. கேட்டுட்டு காவல்துறைக்கும் குட்டு வச்சிருக்கிறாங்க. தவெக வந்து சொன்ன நேரத்துக்கு வரல அப்படின்னு அவங்க சொல்றதா நீங்க சொல்றீங்க, உங்களுக்கு இந்த காக்கி சட்டை போட்டிருக்கீங்களே, உங்களுக்கு இதுல நடவடிக்கை எடுக்கணும் உங்களுக்கு தோணலையா, ஏன் இந்த மெத்தனம்? ஒரு நடிகரோ இல்ல குறிப்பா ஆதவ் அர்ஜுனா அவர்களை கோடிட்டு காட்டும் பொழுது அவர் சட்டத்துக்கும் அவரும் ஒரே மனிதர் தானே, அவர் மீது ஏன் இன்னும் வந்து ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாருங்க. அந்த ட்வீட்டையும் வந்து நீதியரசர் ஐயா செந்தில்குமார் முன்னாடி காட்டுறாங்க. செந்தில்குமார் இதெல்லாம் பார்க்கும்போது வந்து சார் வந்து டென்ஷன் ஆகுறாரு. ஜட்ஜு வந்து என்னால நான் வந்து ஒரு நீதிபதி, என்னால வந்து மக்கள் இப்படி துன்புறுத்துறதையோ இல்ல மக்களுக்கு வந்து ஒரு எதிரான ஒரு சூ சூழ்நிலை எடுக்கிறாங்கன்னா இதை வந்து நீதிமன்றம் வேடிக்கை பார்க்காது, உங்க அரசியல் எல்லாம் வெளியில வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி அந்த அந்த ஒரு சென்ஸ் ஆஃப் மைண்ட்ல இருந்து அவர் பேசுறாரு. இன்னும் சுருக்கமா போ சொல்லணும்னா செந்தில்குமார் ஜட்ஜ் அவர்கள் வந்து வெளிப்படையாவே கேட்கிறாரு, இது என்ன மாதிரியான கட்சிப்பா இது, ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு வந்து அங்க தீர்வு காணணுமே, இல்ல நீங்க வந்து எதனா மக்களோட இருந்தீங்களா, சரி விபத்து ஆகி போச்சு ரைட்டு, இந்த விபத்துக்கு யாருன்னு போறதெல்லாம் இருக்கும், இது என்ன மாதிரி மனநிலை, இது எப்படி வந்து ஒட்டுமொத்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர், அவர் கட்சி பேர் சொல்லுவேன், எப்படி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நிகழ்ச்சியில ஒரு அசம்பாவிதம் நடக்கும் போது அந்த நிகழ்ச்சியை கை கழுவி விட்டுட்டு எப்படி நீ உங்களால போக முடியுதுன்ற அந்த கருத்தை மையமா வைத்து இது என்ன மாதிரி மனநிலை, இது என்ன மாதிரி கட்சி அப்படின்ற அந்த கேள்வி வைக்கிறார். அப்புறம் இன்னொரு கேள்வி வைக்கிறாங்க என்னன்னா, பொதுவா ஒரு வாகனம் போகுது இன்னொரு வாகனம் போகுது, அது இடிச்சு கிடிச்சு உயிருக்கு சேதமாகுது இல்ல உயிருக்கு அச்சுறுத்தும் வகையில இருந்தா வழக்கு பதிவு பண்ணணும், அதுதானே சட்டத்தோட அடிப்படை. அப்படி அந்த சட்டத்தோட அடிப்படையில இருக்கும் பொழுது ஆல்ரெடி இதற்கு முன்னாடி ஒரு கூட்டத்துல வந்து காணொலி எல்லாம் நான் கூட பார்த்தேன், இளைஞர்கள் வந்து வண்டி சக்கரத்துல மாட்டிக்கிற மாதிரி போகுது பஸ், அந்த பஸ் மீது ஏன் நீங்க வழக்கு பதிவு பண்ணல, ஏன் அந்த பஸ்ஸை வந்து நீங்க வந்து கையகப்படுத்தல, சட்டத்துல இதுக்கெல்லாம் இடம் இருக்கா இல்லையா, ஏன் நீங்க பயப்படுறீங்க, நீங்க யாருக்கு வேலை பாக்குறீங்க, மக்களுக்கு வேலை பாக்குறீங்களா வேற யாருக்கு வேலை பாக்குறீங்களா, அந்த அடிப்படையிலும் ஒரு சில கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த விசாரணை எல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும், சிபிஐ ப்ரோபு கேட்குறீங்கல்ல, எதனால அதை கேட்குறீங்க, அதை ஜஸ்டிஃபை பண்ணுன்னு இன்னும் ஒரு சில நீதிமன்றங்கள் கேட்குறாங்க. அதற்கு வந்து தவெக தரப்புல இருந்து ஒரு சில வாதங்கள் எடுத்து வைக்கப்படுகிறது. அதற்கு வந்து போதிய அளவு ஒரு ஆதாரமோ இல்ல இந்த விசாரணை சரியா போல, இந்த விசாரணை மீது நம்பிக்கை இல்லைன்றதுக்கு அந்த தரவுகள் இல்லாத காரணத்தினால அது பெரும்பாலான பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல கூட இன்னும் ஃபுல் ஜட்ஜ்மெண்ட் காப்பி வரலைங்க. நிறைய அப்சர்வேஷன்ஸ் இல்லைன்னா வந்து ஒரு ஒரு ஓரல் அப்சர்வேஷன்ஸ் தான் வருது. அதனால நம்ம ஃபுல் ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கும்போது நீதியரசர்கள் எங்கெங்க குட்டு வச்சிருக்காங்க, எல்லாரையும் கேள்வி கேட்டிருக்காங்க. அரசாங்கத்தையும் திமுக தலைமையில இருக்கக்கூடிய அரசாங்கத்தையும் ஒரு சில கேள்வி கேட்டிருக்காங்க. தவெக ஒண்டி தான் கேள்வி கேட்கலன்றாங்க. அதே மாதிரி இன்னொன்னு, சட்டத்தின் அடிப்படையில எல்லாரும் சமம், ஒருத்தரையும் விடக்கூடாது. இதுல நாற்பத்தோரு உயிர் போயிருக்குன்னா இதுக்கு பொறுப்பு யார் அப்படின்ற அந்த ஒரு பொதுவான கருத்து இருக்கு இல்லைங்களா மக்கள் கிட்ட, அந்த கருத்தை நோக்கி தான் வந்து நீதிமன்றங்கள் போய் கொண்டிருக்கிறது. இனி போக போக இன்னும் நிறைய வழக்குகள் வருது. அந்த வழக்குகளோட தன்மை எப்படி அப்படின்றது பார்க்கணும். இதுல ரொம்ப முக்கியமா நான் ஒரு சிறப்பா என்ன பாக்குறேன்னா, இன்னொரு கோர்ட்ல வந்துட்டு, அதாவது எந்த கோர்ட் அவ்வளவு வழக்குகள் வந்ததுனால யார் வழக்கறிஞர்கள் ஆஜரானாங்க, எந்த நீதியரசர்கள் அப்படின்றதே நமக்கு அது கோர்வையா எடுத்துட்டு வர்றதுக்கே அவ்வளவு ஒரு சிக்கலா இருக்கு. அதனால ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணு பார்க்கணும். அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வழக்கறிஞர் கேட்கிறாரு, எங்க அரசியல் கட்சி எந்த கட்சி வேணா இருக்கட்டும், பாதிக்கப்படுறது பாமர மக்களும் பொது ஜனங்களும், அவங்கள வந்து இந்த அரசியல் கட்சிகள் வந்து ஒரு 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 மரியாதையா நியாயமா நடத்தணும், ஒரு கண்ணியமா நடத்தணும், குடிக்க தண்ணி கூட வைக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு சில குற்றச்சாட்டுகள்லாம் சொல்லி அவங்க ஒரு பண்ணிருக்காங்க. அந்த அந்த வழக்கை வந்து நீதிமன்றம் ஏத்துக்குது. அதை இந்த நிலுவையோ இல்ல தள்ளுபடியோ செய்யவில்லை. அதை ஏத்துக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இனிமேல்ட்டு வந்து யாருக்குமே வந்து இந்த மாதிரி பர்மிஷன்லாம் உடனே கொடுக்காதீங்க, அரசாங்கம் வந்து மக்களோட பாதுகாப்பை உறுதி செய்யற மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை கொண்டு வரட்டும். அப்ப அதுல வந்து மக்களுக்கு இந்த இடத்துக்கு போனா அவங்க உயிருக்கு பாதுகாப்பு, அவங்க உடைமைகளுக்கு உத்தரவாதம், அவங்க இதனால பாதிக்கப்பட மாட்டாங்க அப்படின்றத உறுதி செய்யற மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் கொண்டு வந்துட்டு அது நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறமா பர்மிஷன் கொடுக்கணும். அதுக்கப்புறம் மீறி எதனா தப்புன்னு சொன்னா உங்களையும் நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த இந்த ஆர்டர் ஆனது ஒரு எஸ்பிக்கோ இல்ல கலெக்டருக்கோ இல்ல அங்க இருக்கக்கூடிய ஆய்வாளருக்கோ எல்லாருக்குமே பொருந்தும்.
சார், இந்த வழக்குல ஒரு இரண்டு விஷயத்த ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்துச்சு. என்னன்னா, இந்த சம்பவம் நடந்ததிலிருந்தே இது ஒரு திமுகவுடைய சதி, பின்னணியில் திமுக தான் இருக்கிறது, senthil balaji தான் இதில் தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை தவெகவுடைய நிர்வாகிகளும் வச்சாங்க. விஜயுமே அந்த வீடியோல அதுதான் சொல்றாரு, சிஎம் என்ன பழிவாங்க அப்படின்ற மாதிரி. ஆஹ் புஸ்ஸி ஆனந்த் தாக்கல் பண்ண அந்த மனுவுல வந்து இது திட்டமிட்ட செயலே இல்லை, இது ஒரு விபத்து தான், நடந்த ஒரு விபத்துக்கு எப்படி பொதுச் செயலாளர் மீது நீங்க வழக்கு போடலாம், நாங்க என்ன கொலையா பண்ணிட்டோம், கொலை கேஸ் எல்லாம் எங்க மேல போடுறீங்க அப்படின்ற வாதத்தை வைக்கிறாரு ஒண்ணு. இன்னொன்னு வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் வீடியோலயே சொல்லியிருந்தாரு, சிஎம் சார் என்ன வேணா பழி வாங்குங்க, என்னுடைய தொண்டர்கள் மீது கை வைக்காதீங்க அப்படின்னாரு. ஆனா அதே புஸ்ஸி ஆனந்துடைய மனுவுல அந்த வாதத்துல என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நாங்க கிடையாது, நாங்க பொறுப்பேற்க முடியாது, மதியழகன் தான் நிகழ்ச்சியுடைய ஏற்பாட்டாளர், அவர் தான் பொறுப்பேற்கணும், அவரை கைது பண்ணிட்டாங்க, எங்களை வந்து இதுல கைது பண்ணக்கூடாதுன்ற வாதத்தை வைக்கிறாங்க. அப்படியே விஜயுடைய வாதத்துக்கும் புஸ்ஸி ஆனந்துடைய மனுவுக்கும் மாறுதலாக இருக்கு சார். இந்த ரெண்டு விஷயத்தை எப்படி பாருங்க?
அதாவதுங்க, சூழ்நிலைக்கேற்றாற் போல் தங்களுடைய கட்சிக்காரர்களை காப்பாத்தாத ஒரு நிலைமையா கூட நான் பார்க்கிறேன். அதாவது எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. விஜய் அவர்களை சென்னை பனையூர்ல இருந்து நாமக்கல் கொண்டு போற வேலையெல்லாம் வந்து ஐயா புஸ்ஸி ஆனந்த் தான் பாக்குறதா ஒரு பேசு பொருள், ஒரு அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர் தான். ஆனா நிகழ்ச்சி ஏற்பாடு கைது நடவடிக்கை அப்படின்னும் பொழுது அவர் என்ன பண்றாருன்னா பொதுச் செயலாளர் கை கழுவி விட்டுறாரு. எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல, எதா இருந்தாலும் மாவட்ட செயலாளர் தான் அது பர்மிஷன் வாங்கினாரு, மாவட்ட செயலாளர் கேட்டுங்கன்னு சொல்லிட்டு அவர் தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு ஒரு ஒரு அவர் அவர் வழக்கறிஞர் அதை தான் இன்னைக்கு கோர்ட்ல சொன்னார். என்ன கேட்காதீங்க மயிலாட், எதுவா இருந்தாலும் அங்க அந்த நிகழ்ச்சிக்கு பர்மிஷன் ஒருத்தர் வாங்கினார் மதியழகன் சொல்லி அவரை கேட்டுக்கங்கன்றாரு. இது எங்க போய் நிக்கும்னா, இவங்களுக்கெல்லாம் ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளை பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு பெயில் வாங்குறதுல பிரச்சனை எல்லாம் போயிடும். இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த முக்கிய நிர்வாகிகள் இருக்காங்களா, ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க வந்து கூட போனோம், ஆஹ் நிகழ்ச்சி ஏற்பாடு வந்து அவரு கட்சி பொதுச் செயலாளர்ன்ற முறையில அதை வந்து நான் மேற்பார்வை வேணா பார்த்திருப்பேன், மற்றபடி அந்த நிகழ்ச்சிக்கு ஒட்டுமொத்த இன்சார்ஜ் வந்து அந்தந்த கட்சி அந்தந்த மாவட்டத்தோட மாவட்ட செயலாளர் அப்படின்னு சொல்லி தங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை கிட்டத்தட்ட மாட்டி விடுற ஒரு ஒரு சம்பிரதாயம். ஏன்னா ஆல்ரெடி அவங்க கைதுல இருக்கிறாங்க. கைதுல இருக்கிறவங்க வந்து இப்போ நீதிமன்ற காவலோ இல்ல போலீஸ் காவலோ எடுத்து விசாரிப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களும் வந்து பெயில் அப்ளை பண்ணுவாங்க. அவங்க பெயில் அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்னா, காவல்துறை இப்போ வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும். என்ன சொல்லுவாங்கன்னா, ஆல்ரெடி அவங்க கட்சியில பொதுச் செயலாளரையோ மற்ற முக்கிய நிர்வாகிகளை கைது செய்யல, இப்போதைக்கு நாங்க கைது செய்து வச்சிருக்கிறது இந்த மாவட்ட செயலாளர் தான், இவரை வெளியே விட்டா இவர் எவிடன்ஸ் எல்லாம் வந்து உடைப்பாரு, அதனால இவருக்கு பிணை கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஆர்கியூ பண்ணுவாங்க. அப்ப இந்த வாதத்தையும் அந்த வாதத்தையும் வைக்கும் போது அந்த மாவட்ட செயலரோட நிலைமை இருக்கு பாருங்க, அது வந்து உண்மையிலே ஒரு பாவம், கவலைக்குரிய ஒரு ஒரு செயல் தான். ஏன்னா ஆஹ் நம்ம வந்து மாவட்ட செயலாளர்கள் பெயில் கேட்டு கோர்ட்டுக்கு போனாங்கன்ற அந்த செய்தி எதுவுமே வரல, இன்னைக்கு கூட வரல. இப்போ நாமக்கல் மாவட்ட செயலாளர் கூட பிரச்சனை இருக்குன்ற மாதிரி ஒரு தகவல் வருது. இப்ப இன்னைக்கு கோர்ட்டு கேட்ட ஒரு சில கேள்விகளை நீங்க மையமாய் எடுத்து பாத்தீங்கன்னா சுயமோட்டோ எடுக்குது. அது வந்து புதுசா தாவேக்காக்குன்னு போட்ட சட்டம் கிடையாதுங்க. ஒரு இடத்துல அரசாங்கமோ இல்ல தனிப்பட்ட ஒரு நிர்வாகமோ இல்ல தனிப்பட்ட ஒரு இன்ஸ்டிடியூஷனோ ஒரு ஒரு விஷயத்தை கடமை பிரகாரம் செய்யல, அதுக்கு மக்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குமே ஆனால் அந்த இடத்துல கோர்ட் வந்து கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் அவங்களுக்கு இருக்கிற special powers two to six இருக்கு, அது மாதிரி நிறைய பவர்ஸ் இருக்குங்க. அது பிரகாரம் அவங்க எடுத்து ஒரு விஷயத்தை விசாரிக்கலாம். இன்னைக்கும் வந்து ஒரு சில விஷயங்களை அவங்களே எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு திருச்சியிலயோ நாகப்பட்டினத்துல திருச்சியில மயக்கடிச்சு விழுந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ஏன் நீங்க போதிய பாதுகாப்பு கொடுக்கல, மயக்கடிச்சு ஆஸ்பத்திரியில அனு அனுமதிக்கப்பட்டவங்களுக்கு ஏன் நிவாரணம் நீங்க கொடுக்க கூடாது அப்படின்னு கூட ஒரு ஒரு வழக்கு எடுக்கலாம். இதுல இன்னும் ஒரு சில படி மேல போய் பார்த்தோம்னா இன்னும் இப்ப வழக்குகள் தான் பதியப்பட்டிருக்கு. இப்ப இதுல எனக்கு என்னன்னா, நிறைய பேரோட வீடுகள், கடை உடைமைகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கெல்லாம் வந்து காம்பன்சேஷனோ டேமேஜுக்கெல்லாம் கூட இன்னும் போல. மேபி இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் பண்ணிருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போயிட்டு இவங்க வந்து இந்த மாதிரிலாம் எங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்குன்னு சொன்னாங்கன்னா கூட மேபி அவங்களுக்கு ஒரு எங்க தீர்வுன்றது எல்லாருக்குமே ஒரு தீர்வு தான். ஒரு ஒரு கடைக்காரர் அவர் கடையில இருக்கிற பொருள் சேதமாயிருக்கு, உடஞ்சிருக்குன்னா அவரு அதுக்கு காரணம் கிடையாது. அவர் அந்த தெருவுல கடையை வச்சதை தவிர்த்து அவர் வேற எந்த தவறும் பண்ணலைங்க. அப்படி இருக்கவங்களுக்கு கூட மேபி ஒரு தீர்வை நோக்கி கூட வழக்காடு மன்றம் போகலாம். இல்ல இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்ல எது எதெல்லாம் சேர்க்க போறாங்க என்ன என்றதை பார்க்கணும். அதே மாதிரி இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து ஏன் போட்டிருக்கு கோர்ட் அப்படின்னா, இதுவரையிலும் நடக்கக்கூடிய விசாரணை என்பது மெத்தனமா இருக்கு, ரொம்ப ஸ்லோவா போகுது, நீங்க வந்து உங்க வேலையை சரியா செய்யற மாதிரி தெரியல, அதனால நாங்க வந்து ஒரு டீமை போட்டு விசாரிக்கணும், உண்மைத்தன்மையை சீக்கிரமா கொண்டு வரணும் அப்படின்றது கோர்ட் வந்து முனைப்பு காட்டுது. ஏன்னா ஒரு அரசியல் ரீதியா இல்ல அரசியல் கட்சிக்கு கீழே இறங்கக்கூடிய ஒரு காவல்துறை வந்து சம்டைம்ஸ் வந்து அரசியல் ரீதியா பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எலெக்ஷன் தேர்தல் வர நேரத்துல ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவரை கைது செய்யறோம், இல்ல ஒரு அரசியல் கட்சியை மீது ஒரு ஒரு குற்றச்சாட்டு இல்ல ஒரு விசாரணை என்னும்போது மடைமாற்றம் வந்து சுலபமா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அரசியல் ரீதியா யாருக்கு இதுல வந்து லாபம் நஷ்டம்ன்ற அந்த கணக்குக்குள்ள கோர்ட்டு போல, எங்களுக்கு தேவை அந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததற்கு யாரெல்லாம் காரணம், அவங்க எந்த கட்சி என்ன பின்புலம் அப்படியெல்லாம் இல்லாம இதை சீக்கிரமா விசாரிச்சு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு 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 ஐபிஎஸ் ஆபீசரை போட்டிருக்காங்க. நான் என் நண்பர்கள் கிட்ட கேட்ட வரலும் அஸ்ராகர் பொறுத்தவரையிலும் விசாரிச்சப்ப என்ன சொல்றாங்கன்னா, நல்ல சாய்ஸ், ஏன்னா ஆஹ் ரொம்ப வேகமா இருப்பாரு, அதே மாதிரி ஒரு டிசிஷன் மேக்கிங் வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். இவர் இந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்காருன்னு அவருக்கு தோணுச்சுன்னா பின்னாடி வரக்கூடிய விளைவுகள் எல்லாம் யோசிக்காம நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு தன்மை படைத்த ஒரு அதிகாரி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வேகமா இருப்பாரு, ரொம்ப ஸ்பீடா இருப்பாருன்றாங்க. கோர்ட்டுமே வந்து என்ன நினைக்குதுன்னா இந்த விஷயத்துல வேகமா இருக்கணும். ஏன்னா இப்ப விசாரிக்கக்கூடிய அதிகாரிகள் ரொம்ப தோய்வா இருக்கிறாங்க, அவங்க அவங்க வேலையை சரியா செய்யலையோ அப்படின்ற அந்த சந்தேகம் இருந்ததுனால கோர்ட் இப்போ ஒரு எஸ்ஐடி ஒண்ணு போட்டிருக்குங்க. இப்ப அரசாங்கம் அமைச்சிருக்கிற அருணா ஜெகதீசன் கமிஷன் வந்து அது ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும். எனக்கு அந்த நான் முன்னாடியே சொன்ன அந்த கமிஷன்ல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, அதற்கு வந்து ஒரு ஒரு பெரிய வெயிட்டேஜோ இல்ல ஒரு பெரிய வழக்காடு மன்றத்துக்கு முன்னாடி அது தீர்வை கொடுக்க முடியும் அப்படின்றதுல அது அரசியல் ஆதாயத்திற்காகவோ இல்ல அரசியல் பேசுபொருளுக்கு வேணா அது பயன்படும். மற்றபடி கோர்ட்டோ இல்ல கோர்ட்டு மூலியமா போகும்போது தான் குற்றவாளி யாரு, நிரபராதி யாரு, வாதி என்ன சொல்றாரு, பிரதிவாதி என்ன சொல்றாரு, இதுல அரசாங்கம் என்ன தப்பு பண்ணிருக்கு, இதுல தவெக என்ன தப்பு பண்ணிருக்கு, இதுல விஜய் அவர்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்த சொன்ன நேரத்துக்கு செய்யறாரா, விஜய் அவரோட தன்மை என்ன, என்ன விதமான கட்சி இது அப்படின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் நீதிமன்றம் இப்ப விசாரிக்குது. இப்ப நீதிமன்றத்துக்கு போயிட்டு நம்ம வந்து நீதிமன்றம் ஏன் இந்த கேள்வி இப்படி கேட்டுச்சு, இந்த விஜய்க்கு சாதகமா இல்லையே இந்த கேள்வி, இது வந்து ஸ்டாலின் அவர்களை குறை சொல்லலைன்னா நீதிமன்றத்துக்கு நமக்கு சொல்றதுக்கு அதிகாரமோ அருகதையோ இல்லைன்றது என்னோட குறைந்தபட்ச புரிதல். காரணம் என்னன்னா, நீதிமன்றத்துக்கு நிறைய வேலை இருக்கு. நிறைய வேலையை விட்டுட்டு இந்த வழக்காடத்துல இந்த வழக்கெல்லாம் எதுக்கு நீதிமன்றம் எடுக்குதுன்னா, நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்குறாங்க பாருங்க, அதே மாதிரி ஒரு நாற்பதுக்கு மேற்பட்டவங்க மருத்துவமனையில சிகிச்சை பெற்றிருக்காங்க பாருங்க. இது மாதிரி இன்னும் ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. இப்படி நடந்த சம்பவத்துக்கு இன்னைக்கு பூனைக்கு மணி கட்டினாதான் நாளைக்கு மக்கள் பாதுகாப்பா இருப்பாங்க, வர்றது தேர்தல் நேரம்னு சொல்லிட்டு அதை முன்னெடுத்துதான் நீதிமன்றத்தோட இந்த விசாரணையானது நீதிமன்றத்தோட கருத்து இருக்குன்றது என்னோட புரிதல்.
இப்ப நீங்க பேசுனதுல இருந்து எஸ்ஐடி விசாரணையை பொறுத்த வரைக்கும் அவங்க அரசியல் ரீதியான அந்த பார்வையெல்லாம் விஜய் அப்படின்ற ஒரு ஆக்டர்லாம் பெருசா எல்லாம் பார்க்காம நேர்மையான களத்தில் இறங்கி அவங்க விசாரிக்க போறாங்கன்றதை புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொரு பக்கம் விஜய் வந்து அந்த வீடியோலயே என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் ரொம்ப மிகுந்த மன வலியில இருக்கேன் அப்படின்ற விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. ஆனா அந்த பிரச்சார வாகனத்திற்கெல்லாம் ஆயுத பூஜை கொண்டாடினாங்க அப்படின்ற அந்த போட்டோக்கள் எல்லாம் பரவுனதை பார்க்க முடியுது. இன்னைக்கு நீதிமன்றத்திலே புஸ்ஸி ஆனந்த் தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, கூட்டம் நெருக்கடியா அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லி இனிமே நிகழ்ச்சி நடத்தாதீங்க, பிரச்சனையாகும் சொல்லி இருந்தாங்க அப்படின்னா நாங்க அந்த நிகழ்ச்சியவே ரத்து பண்ணியிருப்போம். ஆனா அந்த மாதிரி எங்க கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்ற வாதத்தை வச்சிருக்காங்களே சார், இதை எப்படி பார்க்கணும்?
இல்லைங்க, அதாவதுங்க எஸ்பி வந்து டிஎஸ்பி வந்து அங்க போயிட்டு கிட்டத்தட்ட வந்து முன்னாடியே நிறுத்தி இதை முடிங்க அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு தகவல் சொல்றதா இருக்கு. அந்த வண்டியிலுமே கேமரா இருக்குங்க. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து கண்டிப்பா சிசிடிவி இருக்கும். ஸோ யார் எந்த இடத்துல இருந்தாங்க ஓரளவுக்கு எவிடன்ஸ் வந்து காவல்துறைக்கு இதுல வந்து த கொடுக்கறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்காது. ஏன்னா வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு ஜங்ஷன்ல வந்து நிறைய ஹை எண்ட் கேமராஸ் இருக்கும், அங்க நிறைய ட்ரோன் கேமராஸ் பறந்துச்சு. உதாரணத்துக்கு ஒரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, கூட்டத்துல இருந்து யாரோ வெளியாட்கள் பூந்து செருப்பு தூக்கி அடிச்சாங்க, பாட்டில் தூக்கி அடிச்சாங்கன்னா ஒரு ஒரு விமர்சனம் ஆச்சுங்க. அதே நேரத்துல ஊடக காட்சிகள்ல இப்போ தொலைக்காட்சிகள்ல வந்து ஒரு சில வீடியோ போட்டு இதுதான் நடந்ததுன்னும் போது அந்த ஒரு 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 தவெக தொண்டர் அவரை வந்து அவரை அவரெல்லாம் வந்து உண்மையிலே வந்து பாராட்டணுங்க. என்னன்னா அவரு செய்கை அவரால் கத்தி கத்தி பாக்குறாரு, அதுக்கு மேல செய்கையில தான் காட்ட முடியுது. அந்த வலி வேதனையை வந்து அவர் காட்டுறாரு. அவரும் தவெக தொண்டர் தான். இப்படி போயிருக்கிறாங்க, இப்படின்றாரு, இப்படின்ற தன்னால ஒரு ஒரு மனிதனால ஒரு மனித மனித மன மனசுக்குள்ள ஒரு ஈரம் இருக்கும் இல்லையா, அவர் பதப்படப்பு இருக்கும் இல்லைங்களா, ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா, ஒரு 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 இப்படின்னா எதனா காப்பாத்திடலாம், எதையாவது பண்ணி எதனா ஒண்ணு பண்ணலான்னுவே அவர் கையில இருக்கிற, அதாவது பண்ட காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த காட்டுல இருக்கக்கூடியவர்கள் வந்து கை அசைச்சு மொழி மொழியாக்கம் பண்ணியோ இல்ல ஒரு சிக்னலை காட்டி ஒரு செய்கையை காட்டி காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட அந்த நிலைமைக்கே போய் அவர் எல்லாத்தையும் பண்ணார். அப்படி எல்லாத்தையும் பண்ணி விட முடியலன்னும் போது அந்த இளைஞர் தலையில கை வைக்கிறாரு, தன்னோட துன்பத்தை வெளிப்படுத்துறாரு. அப்போ இது வந்து ஒரு ஒரு காட்சி. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நீதிமன்றம் வந்து இதை பாக்குறத தாண்டி இதுல யாரு பொய் சொன்னாங்க, யாரு உண்மையை சொல்றாங்கன்றதெல்லாம் இனிமேல் வழக்காடு மன்றத்துக்கு முன்னாடி இருக்கு. நம்ம பத்திரிகைக்காரர்களோ இல்ல வந்து ஆதரவான நிலை எடுக்கிறவங்களோ எதிர்நிலை எடுக்கிறவங்களோட வாதம் எல்லாம் இனிமேல் செயல்படாது. கூடவே வந்து நீதியரசர் செந்தில்குமார் ஒரு விஷயத்த சொல்றாரு, இந்த சமூக வலையில இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நீங்க போடுறது பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு வார்னிங்கும் கொடுக்குறாரு. இது வந்து எல்லாருக்குமான வார்னிங் தான். இப்போ ஒரு ஒரு கட்சி வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்குது, ஒரு கட்சி எதிரான நிலைப்பாடு எடுக்குதுன்னா மக்களை வந்து அமைதிப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு கருத்தா இருக்கலாமே தவிர்த்து, எனக்கு வந்து பேச்சுரிமை இருக்கு, சொல்லுரிமை இருக்கு, எனக்கு வாய்க்கு வந்ததை நான் என்ன வேணா பேசுவேன் அப்படின்னா கண்டிப்பா இனிமேல் நீதிமன்றம் பாத்துக்கிட்டு இருக்கு இதெல்லாம். அப்ப வந்து சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்குமோ சட்டத்துக்கு உட்பட்டதா. இப்ப நான் இருக்கிறேன், இப்ப நீங்க என்ன பேசுறீங்க, எனக்கு மனசுல ஆயிரம் தோணுங்க, நான் எல்லாத்தையும் பேச முடியாது.
கண்ணியமான வார்த்தைகளை தான் பயன்படுத்தணும். சட்டத்து எதெல்லாம் வந்து முகாந்திரம் இருக்கோ அதை தான் நான் பேச முடியும். ஒரு அரசியல் என்றாலும் அதுல ஒரு குறைந்தபட்ச நாகரிகம், குறைந்தபட்ச நேர்மை, மக்களுக்கு உகந்தமான வார்த்தைகள் இல்ல மக்களுக்கு உகந்தமான சிந்தனைகள் இருக்கான்றதான் அதுல பார்க்கணும். இது கிட்டத்தட்ட இப்படிதான். இப்ப கூட இந்த பிரச்சனையினுடைய சீரியஸ்னஸ், உண்மைத்தன்மை தெரியாம எனக்கு உண்மையிலே ஷாக்கா இருக்கு. என்னன்னா, நீதிமன்றத்தை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க தாவேக்காவோட விஜய் அவர்களோட ஃபேன்ஸ்.
ஆமா.
இது என்ன விதமான மனநிலைன்னு எனக்கு புரியல. நீதிமன்றம் அவங்க வேலையை பாக்குறாங்க, நீதிமன்றத்துக்கு என்ன வேற வேலை இல்லையா? நீங்க ஒரு கூட்டம் போட்டீங்க, காவல்துறை அதுக்கு பாதுகாப்பு கேட்டது, இது உங்களுக்குள்ள நடந்த ஒரு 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 பிரச்சனை. இதுல அரசியல் இருக்கு இல்லைன்றதெல்லாம் நீதிமன்றத்துக்கு வேலை கிடையாது. அங்க ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னும் போது அப்ப யாருமே கேட்கக்கூடாது. பத்திரிகையாளர் கேட்டா அங்க அங்கிருந்து அவங்களை திருத்தி விடுவீங்க, seeman அவர்கள் கேட்டா அவரை சூற விட்டுறனுவீங்க, ஒரு முதலமைச்சர் எதனா சொன்னா அவரை வந்து பிளாஸ்ட் பண்ணுவேன், ஸ்டேஷனை பிளாஸ்ட் பண்ணுவீங்க. சரி, கடைசியா நீதிமன்றம் வந்து ஒரு கேள்வி கேட்குதுன்னா நீதி அரசர்களையும் நீங்க திட்டுவீங்கன்னா ஆஹ் என்ன மனநிலையில இருக்கிறாங்க? அவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி இதை புரிய வைக்கிறது?
அவங்க கட்சி தலைவரே ஆயுத பூஜை கொண்டாடுற அளவுக்கு அந்த இதை பார்க்க முடியுது சார். அந்த பிரச்சாரம்
இல்லைங்க, நீதிமன்றம் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் உயிர் சேதத்தை பத்தியும் மக்கள் பாதுகாப்பை பத்தி தான் கேட்டிருக்கு. உங்க உங்க கட்சியில எவ்வளவு வருமானம் வருது, உங்க கட்சி எவ்வளவு செலவு செஞ்சுது, அது மாதிரி எல்லாம் எதுவும் கேட்கல. என்ன பாதுகாப்புக்கு பண்ணீங்க, குடிக்க தண்ணி வச்சீங்களா, ஏன் சொன்ன நேரத்துக்கு வரலன்னு இந்த மாதிரி இந்த கேள்வி நீதிமன்றம் தான் இல்லைங்க, யாரு வேணா கேட்கலாம். நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கு. ஒரு வழக்காடு மன்றத்துக்கு முன்னாடி ஒரு கேஸ் இருந்தா அதை கேட்கிற அந்த அந்த இடத்துல அவங்க இருக்கிறதுனால நீதியரசர்களுக்கு கேட்கறாங்க.
லேட்டா வந்தது என்ன பெரிய கொலை குற்றமா அப்படின்னு சொல்லி தான் புஸ்ஸி ஆனந்த் வாதமே வச்சாரு.
இல்ல, அடுத்த முறைலாம் இதே மாதிரி வாதங்கள் அவங்க வைக்கிறாங்கன்னா நீதியரசர்கள் வந்து அதை வந்து கடுமையா கேட்பாங்க. லேட்டா வர்றது, இப்போ ஒரு ஒலிம்பிக் மெடல் போட்டி நடக்குதுங்க, ஒருத்தர் லேட்டா போயிட்டு லேட்டா வந்தது ரொம்ப தா தாமதமா, என்னை வந்து இந்த போட்டியில கலந்துக்க விடுங்கன்னா விடுவாங்களா? அவரு தேசிய அளவுல பெரிய ஆளா இருப்பாரு, நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் கிடக்குது. நேரம்ன்றது ரொம்ப முக்கியங்க. இப்போ வந்து ஓட்டு போட போறீங்க, அஞ்சு மணிக்கு ஓட்டு போட்டு முடிக்கிறாங்கன்னா நீங்க அஞ்சே காலுக்கு போயிட்டு என்ன ஓட்டு போட விடுவீங்கன்னா அவங்க விடுவாங்களா? இன்னைக்கு உதாரணத்துக்கு நானே வந்து ஒரு சில வழக்காடு மன்றம் போகும்போது என்னோட ஐடி கார்டை மறந்து வச்சுட்டு போயிட்டேங்க அவசரத்துல. ஒரு ஒரு நீதிமன்றத்துல வெளியில இருந்து கேட்கிற இன்னொரு போகும்போது கார்டு இல்லைன்னு விடல. நான் கெஞ்சறேன், இல்லைங்க நான் என்ன நடக்குது ஏது நடக்குது நான் பார்க்க விடல. இப்ப சட்டப்படி நான் பத்திரிகையாளர் இதை பாக்குறேன் அப்படின்லாம் விடல. காவல்துறை வந்து என்னை வந்து உள்ள பர்மிஷன் இருக்கா, ஆர்டர் இருக்கா, இருந்தா போங்க, இல்லைங்க வழக்கறிஞருங்க கார்டு எடுத்துட்டு வெளியில போன்னு சொல்லிட்டாங்க ஹிந்தியில சொல்லி. ஏன்னா சிஆர்பிஎஃப் தான் போட்டு வச்சுக்கிறாங்க ஹிந்தியில ஃபுல்லா. நம்ம தமிழ் பேச அவங்க ஹிந்தி பேச ஒன்றும் புரியல. நான் என்ன பண்ண முடியும்? சரி, சட்டப்படி எனக்கு இன்னைக்கு வந்து அவங்க சொல்றது முறை, கம்முன்னு வந்துட்டேன். அப்போ எல்லாமே வந்து இந்த நாட்டுல சட்டப்படி தான் நடக்கணும். நான் ஒரு இடத்துல பாதிப்புக்கு ஆகிறன்றதுக்கோசரம் நம்ம எடுத்துக்க முடியாது. அப்படி பார்க்கும்போது விஜயோட ரசிகர்களோ இல்ல விஜய் மேல உண்மையா அக்கறை இருக்கிறவங்க இதுல இருந்து இதை எப்படி மேம்படுத்தி கொண்டு போறது, விஜய் அவர்களுக்கு எப்படி அவங்க பலம் சேர்க்கறது, விஜய் அவர்கள் கட்சியை இன்னும் எப்படி நெறிப்படுத்தி அதை வந்து ஆக்கப்பூர்வமா ஒரு அரசியல் கட்சியா ஆக்குறதை தான் அவங்க பார்க்கணும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.